என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்காங்க? டேய் நவீனே, எழுந்திருடா. எவ்வளவு நேரம் தூங்குவ? மணி 8 ஆச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பு. இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போடலான்னு பார்த்தா விட மாட்டாங்க போலயே. எதையாவது சொல்லி லீவு போட்டுற வேண்டியதுதான். ஏல எழுந்திரல, என்னடா இவ்வளவு நேரம் தூங்குற? அம்மா, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குதுமா, ரொம்ப முடியல, நான் இன்னைக்கு ஸ்கூல் போகல. வயிறு வலிக்குதா? டேய் டேய், உன்னோட ஆக்டிங் எனக்கு தெரியாதா? வாரத்துல முத நாளே பண்ணாத, ஒழுங்கா கிளம்பு. நான் வந்து பாக்குறப்ப வீட்ல ஆள் இருக்க கூடாது, இருந்தா தொலைஞ்ச. போ போ, குளிச்சிட்டு கிளம்புடா. ஏம்மா, ஸ்கூலுக்கு லேட் ஆச்சுமா, நாளைக்கு குளிச்சுக்கிறேன். பரவாயில்லையே, எப்போதும் குளிக்க ஒரு மணி நேரம் குளிச்சுட்டு லேட் ஆச்சு, கேட்டு சாத்திடுவாங்கன்னு திரும்பி வந்துடுவேன். இப்போ லேட் ஆகிடும்னு சொல்றான், சரியில்லையே. இன்னைக்கு ஸ்கூல் போக மட்டும் இருக்கட்டும், கட்டி தலையில தொங்க விடுறேன். கேது காரணம், நான் தான் நீ ஸ்கூலுக்கே போக மாட்டேனே. ஆமா, இந்த யூனிஃபார்ம் எங்க கிடக்குன்னே தெரியலையே. பேக் எந்த மூலையில கிடக்கும்? ஏய் மச்சான்.
அப்பாடா, இப்பதான் எனக்கு உயிரே வருது. தெய்வமே தெய்வமே.
டேய் டேய், போதும்டா, ரொம்ப நெஞ்ச நக்காத.
எங்க இன்னைக்கு நான் மட்டும் போய் மாட்டிக்குவேன்னு நினச்சேன். நல்ல வேளை நீ கம்பெனிக்கு வந்துட்ட.
ஆனா எனக்கு அப்படிலாம் இல்லை, ஏன்னா எனக்கு தெரியும் நான் இன்னைக்கு ஸ்கூல் போக மாட்டேன்னு.
அதானே, திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம என்னைக்கு ஸ்கூல் போயிருக்கோம்? ஆமாம், ஜெகன் எங்கடா இன்னும் காணோம்?
அவன் இந்நேரம் வீட்டில் ஆக்டிங் போட்டுட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பியிருப்பான். கொஞ்ச நேரம் இரு, அவனே வருவான். நான் சொல்லலை, ஏதோ வந்துட்டான்.
டேய் மச்சான், அவனுக்கு ஆயுசு 100டா. வந்துட்டான் பாரு பேசிக்கிட்டு இருக்கும்போதே.
என்ன இவங்க ஸ்கூல் கிளம்பி வந்திருக்காங்க, நல்ல பிள்ளைய மாட்டானுங்களா?
டேய் என்னடா இது?
டேய் அஜய், இப்போ பாரு ஜெகனோட ஆக்டிங்க. மச்சான், என்ன மச்சான் யூனிஃபார்ம் போடாமல் பேக் எடுக்காம வந்திருக்க, ஸ்கூல் வரலையாடா?
மச்சான் எனக்கு தலைவலிடா, அதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கேன், லீவ் சொல்லிட்டேன்.
நேற்று நைட்ல இருந்து தலைவலி இருக்குமே, காலையில் தான் வீட்டில் சொல்லியிருப்பேன். அதுவும் கரெக்டாக 8:45க்கு சொல்லியிருப்பேன்.
என்ன கரெக்டாக சொல்லிட்டான்?
டேய் டேய், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். நீ உருட்டுற உருட்டுல கந்தர ஓட்டான ஆடலாம், இந்த நவீன் ஆட மாட்டான்.
அதான் கண்டுபிடிச்சிட்டிங்களே, அப்புறம் என்ன பிளான் இன்னைக்கு?
இன்னைக்கு மீன் பிடிக்க போலான்னு இருக்கோம், என்ன சொல்ற?
அதுவும் சரிதான், மீன் பிடிச்சி ரொம்ப நாள் ஆகுது, வா போய் பிடிச்சிட்டு வரலாம். எப்படிடா மீன் பிடிக்கிறது?
தூண்டி போட்டு தான் பிடிக்கணும், அப்புறம் எப்படி பிடிக்கிறது?
இதுக்கு மேலே தூண்டி கட்டி நாக்காம்பூச்சி வெட்டி மீன் பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும்.
யார் சொன்னா தூண்டி கட்ட போறோம்னு? தூண்டியை தூண்டி போட்டு தூக்க போறோம்.
You mean திருட்டு?
மீன் திருட்டு இல்லடா, தூண்டி திருட்டு. தூண்டிக்கு நான் கேரண்டி.
அப்போ நான் நாக்கு பூச்சிக்கு ரெடி பண்ணுறேன். அப்போ இன்னைக்கு ஒரு புடி இருக்கு. எல்லாரும் வாங்க, always welcomes you.
எல்லாரும் வாங்க, always welcomes you.